யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கத்தில் செய்யப்பட்ட வீடியோ இல்லை நண்பர்களே. வீடியோக்கு ஒரு லைக், கமெண்ட் போட்டு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.
முன்னு முடிச்சு போட்ட பின்னாலே புட்டாட்டி மூடக்கூடாது, அடி ஓடக்கூடாது.
தலைவலிக்குதே அம்மா, இந்த நாயை நம்பாதீங்க.
அவன் பிச்சைக்காரன்டி, ஊடு இல்ல வாசல் இல்ல போட்டுக்க துணி இல்ல, பிச்சைக்காரன் ஊரா மட்டும் துணியை போட்டுக்கிறான்டி. ஜெய்.
புரியுதாடி? விளக்க அணைச்சு முடிச்ச பின்னாலே
அப்படின்னு போடுங்க. குறிஞ்சி பூ பூக்கிற மாதிரி ஏதோ ஒரு அதிசயம் நடந்திருக்கும் உன் வாழ்க்கையில, அதை வச்சுக்கிட்டு ஆடாத.
அவரு என்னப்பா ஃபுல்லா மூஞ்ச புடிச்சிட்டா போல, சூப்பரா ஒரு ஃபிகரை பிடிச்சின்னு ஊர் உள்ள உக்காண்டா போல. நாம தான் ஒண்ணும் இல்லாத ஊர் ஊரா சுத்தி.
ஏன் நான் அழகா இருக்கேன்னு நினைக்கிறியா?
தெரியல.
அவன் டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு தெரியல, உன் டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு தெரியல.
யாருன்னு அண்ணியா?
இல்ல, சுன்னி.
அவன் ஆயிரம் ஆன்டிகளை பார்த்த அபூர்வ சிகாமணி சார். அந்த பொண்ணு வந்து சொல்லுவா, she is shy girl அப்படின்னு சொல்லிட்டு. She will be doing the job of the blow for about thirty minutes. இதை எப்படி வந்து கப்புள்ஸ்ன்னு சொல்லி நான் வந்து ஆதரிக்க முடியும்? This is against the கல்ச்சருங்கிறேன்.
சுத்தி சுத்தி வராங்க இது என்ன இது?
Smile is very nice. அது ரொம்ப
பெருசு கேட்டியா? பெரிய மனுஷன் அடிக்க கூடாதுன்னு பாக்குறேன், போயிரு போயிரு.
பொண்ணா அடக்கமா பொண்ணா அடக்கமாலாம் இருக்க முடியும்.
இல்ல பொண்ணா அடக்கமா
மண்டைய உடைச்சு.
பொம்பளைக்கு அடக்க இருக்கணும், அகம்பாவ இருக்க கூடாது, பொறுமை இருக்கணும், போக்கிரித்தனம் இருக்க கூடாது.
தாத்தா தருகிறது, தாத்தா தருகிறது.
கண்ணா புச்ச கத்தி உன்னை போட்டுடுவேன் வெட்டி, ஜோதானி என்ன நீ நினைச்சிடாதடா.
நீ நல்லா வருவடா குண்டு பையா, நல்லா வருவ.
நண்பர்களே, இந்த கூமா புட்டிக்காரன் இந்த ஒரு வருஷத்துக்கு இந்த பொம்பளை வச்ச படத்தை ஓட்டிடுவான் போல தெரியுது நண்பர்களே. தங்கங்கிறேன், வெயில நடக்க விட மாட்டேங்கிறேன்.
ராவு பூரா வயித்துல ஒரே எரிச்சல், ஏதாவது மருந்து இருக்கா?
பொறாமையை விட்டுருங்க, சரியாயிடும்.
தங்கிறேங்கிறேன், ஏங்கோங்கிறேன். ஏன்டா இப்படி பாடா படுத்துற? ஃபேமஸ் ஆயிட்டீங்கன்னா அப்படியே போயிடுறான்.
உன்னைய சொல்லி தப்பு இல்லை மாப்பிள்ள, உங்க அப்பனை சொல்லணும். வீம்புக்கு பிள்ளைய பத்து ஊம்புன்னு ஊர்மையை விட்டுருக்கான் பாரு.
மூச்சவ பேச்சவ பேர் சொல்லும் அழகவ எனக்குள்ள கலக்குற ஆக்சிஜன்.
நாங்க வேணா ஒரு அஞ்சு பேர் ஒன்னா தற்கொலை பண்ணிக்கிட்டுங்களா?
நான் நான் காயத்ரி, I am from Chennai. இது என்னோட ஃபர்ஸ்ட் ப்ரைடு. ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. ஸோ இதான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன். ரொம்ப என்ஜாய் பண்ண போகிறேன் எங்களோட மக்களோட. Thank you.
இவங்களை பூரா ஊசி போட்டு கொண்டு வரணும் அப்படின்னு பேட்டி கொடுத்துருக்கேன். ஊசி போட்டு கொண்டு கடல் அள்ளி போட்டணும். இவங்க இந்த பூமிக்கு தேவையில்லாத எக்ஸ்ட்ரா வெயிட்.
இல்ல ரொம்ப கூட்டம் கம்மியா இருக்குன்னு நினைக்கிறேன். இன்னும் எதிர்பார்க்கிறோம் நாங்க. இன்னும் எங்களுக்கோசம் போராடணும், நிறைய பேர் வரணும் நாங்க எதிர்பார்க்கிறோம்.
எல்லாரும் அப்படியே எனக்கு ஒரு லாலிபப் வாங்கி கொடுங்க, வாயில வச்சுக்கிட்டு.
உம்மால நான் பெரிய
ஜோக்கர்.
நான் லவ் பண்ண பையனுக்காக ஒரு வாட்டி என் குழந்தைய நான் இழந்திருக்கேன். இது என் அக்காவுக்கும் தெரியாது.
நீ என்னதான் பேசுறேன்னு தெரிஞ்சுட்டு தான் பேசுறியா? பிளைண்ட் பிரெயின் ஒரு இல்ல.
ஆனால் நான் எப்போ பிக் பாஸ் போகிறேன்னு தெரிஞ்சிச்சோ அப்போ எனக்கு அவன் ஃபோன் பண்ணுறான். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நீ பிக் பாஸுக்கு போறேன்னு, நான் உன்னை பார்த்துட்டே இருப்பேன், நீ நல்லா வருவ அப்படின்னு அவன் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறான்.
ஏண்டா தரித்திரம் முடிச்ச மூதேவி, உன் கதை என்னடா காரி துப்புற மாதிரி இருக்கு.
அப்போதான் எனக்கு தெரியுது அவன் டைமண்ட் கிடையாது, உண்மையான டைமண்ட் நானு. அவன் தான் என்ன மிஸ் பண்ணிட்டான். இதுக்கப்புறம் எல்லாம் அவனை நினைச்சு நம்ம அழக்கூடாது. உண்மையாவே சொல்லணும்னா நான் ஒரு ஜெம்மு தான்.
ம் இந்த காரி மூஞ்ச கதையெல்லாம் ஒரு காவிய கதை மாதிரி இங்க வந்து சொல்லி எங்க டைமை வேஸ்ட் பண்ணுகிற.
சும்மா சும்மா நொய்யி நொய்யின்ட்டு.
நாங்க பின்னாடி பாருங்க எவ்வளவு இளைஞர்கள் இருக்காங்க. இதுல ஒரு பேரூர் சார்ந்த இளைஞர்கள் எவ்வளவு இருக்கிறோம். அது போல பாத்தீங்கன்னா இப்ப தமிழ்நாடு ஃபுல்லா அத்தனை இளைஞர்கள் இருக்காங்க. எங்க இளைஞர்கள் வந்து படத்துக்கு முதல் காட்சிக்கு போக மாட்டாங்க. அதே போல மத்த சினிமா போஸ்ட் ஓட்ட போக மாட்டாங்க. இயக்கத்துக்கு
கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, பாலியல் பலாத்காரம், சங்கிலி பறிப்பு, தாலி அரிப்பு என்று இந்த சட்டம் ஒழுங்கு ஒரு மோசமான நிலையில நடந்து கொண்டிருக்கிறது.
அப்பா இவர் வண்டி ஓட்டுற ஸ்டைல பாருங்களேன். எப்பா சாமி, உண்மையிலே சொல்றேன், இவர் வண்டி வச்சிருக்க ஸ்டைலும் செம்மையா இருக்கு. இது யாருன்னே தெரியலங்க. ரோட்ல போய்கிட்டு இருந்தேன், பயங்கர கத்தா ஸ்லோவா பயங்கரமா வண்டி ஓட்டிட்டு
இதுதான் அமைப்புங்கிறது. நேத்துக்கு தான் ஜோசியம் பார்த்தேன், தேடி வந்து அமைது பாத்தியா? இதுக்கெல்லாம் ஒரு குடுப்பனை வேணும்பா.
இருந்தாரு. நிறைய பேர் கமெண்ட் உள்ள வந்து ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்கன்னு, யாருன்னே தெரியல. இருந்தாலும் இந்த மாதிரி ஸ்லோவா ஓட்டினா யாருக்குமே எந்த ஆபத்தும் வராது.
டேய் டேய் இப்படிலாம் பண்ணேன்னு வச்சுக்கடா, நாசமா போயிருவடா, அழிஞ்சு போயிருவ. இந்த எண்ணத்தை மாத்திக்க. உருப்பிடுமாடா அந்த வருஷம் உனக்கு? ஏண்டா ஏண்டா உனக்கெல்லாம் ஏன்டா அப்படி நடக்குது?
சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க.